வணக்கம் தமிழகத்தின் இன்றைய முக்கிய செய்திகள்.
வரிக்குதிரையின் வரியை கூட எண்ணிடலாம், ஆனால் திமுக போடுகின்ற வரியை எண்ண முடியாது. திருவாரூரில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் அமைச்சர் காமராஜ் ஆர்ப்பாட்டத்தில் பேச்சு. தமிழகத்தின் மூன்றாவது முறையாக மின் கட்டணத்தை உயர்த்தியும் நியாய விலை கடைகளில் வழங்கப்பட்டு வரும் பருப்பு, பாமாயில் ஆகியவற்றை நிறுத்த முயற்சிக்கும் திமுக அரசை கண்டித்து தமிழகம் முழுவதும் மாவட்ட தலைநகரம் அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடியார் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என அறிவித்த நிலையில் தமிழகம் முழுவதும் இன்று அதிமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக திருவாரூர் புதிய ரயில் நிலையம் முன்பு முன்னாள் உணவுத்துறை அமைச்சரும் நன்னிலம் சட்டமன்ற தொகுதி உறுப்பினரும் திருவாரூர் மாவட்ட கழக செயலாளருமான ஆர் காமராஜ் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழகத்தில் மூன்றாவது முறையாக மின் கட்டணத்தை உயர்த்தியும் நியாய விலை கடைகளில் வழங்கப்பட்டு வரும் பருப்பு, பாமாயில் ஆகியவற்றை நிறுத்த முயற்சிக்கும் திமுக அரசாங்கத்தை கண்டித்து எட்நூறுக்கும் மேற்பட்ட அதிமுகவினர் கண்டன கோஷங்கள் எழுப்பி தமிழக அரசுக்கு எதிராக வாசகங்கள் பொறித்த பதாகைகள் ஏந்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேடையில் அதிமுகவின் தகவல் தொழில்நுட்ப பிரிவின் சார்பாக தொண்டர்கள் அரிக்கன் விளக்கை தலையில் வைத்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது பேசிய முன்னாள் அமைச்சர் காமராஜ், திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து மக்கள் அல்லல் படுகிறார்கள், அவதிப்படுகிறார்கள். மூன்று ஆண்டுகளாக மக்களை அல்லல் படுத்துகிற ஆட்சியாக திமுக உள்ளது. வரிக்குதிரையில் இருக்க வரியை கூட எண்ணிவிடலாம், திமுக போடுகின்ற வரியை எண்ணவே முடியாது என்பது இன்னைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. மேலும் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடியார் முதலமைச்சராவது உறுதி என பேசினார். இந்த நிகழ்வில் முன்னாள் நாகை நாடாளுமன்ற உறுப்பினர் கோபால், அமைப்பு செயலாளர் சிவா ராஜமாணிக்கம், திருவாரூர் மாவட்ட பொருளாளர் ஏ என் ஆர் பன்னீர்செல்வம் மற்றும் திருவாரூர் ஒன்றிய நகர பொறுப்பாளர்கள், நன்னிலம் குடவாசல் வலங்கைமான் ஒன்றிய நகர பொறுப்பாளர்கள் மற்றும் அதிமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவு பொறுப்பாளர்கள் மற்றும் எண்ணூறுக்கும் மேற்பட்ட அதிமுக தொண்டர்கள் பலரும் கலந்து கொண்டனர்.
வக்கில்ல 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 மின்வெட்டில்லா மின்சாரம் தர வக்கில்ல, சொத்து மதிப்பு சொத்து.
வக்கில்லை, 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 வக்கில்லை. மின்வெட்டில்லா, மின்சாரத்துறை வக்கில்லை, சொத்து மதிப்பு.